திட்டங்களுக்கு கருணாநிதி பெயர் வைக்க அவர் என்ன தொடர் வெற்றியாளரா? அதிமுக கழக அமைப்பு செயலாளர் பாலகங்கா கேள்வி. சென்னை வியாசர்பாடி முல்லை நகரில் அதிமுக வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட பெரம்பூர் கிழக்கு பகுதி சார்பில் சட்டமன்ற தொகுதி வளர்ச்சி பணி மற்றும் 2026 தேர்தல் பணிகள் குறித்த கழக செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் RS Rajesh தலைமையில் நடைபெற்றது. இதில் அதிமுக கழக அமைப்பு செயலாளர் பாலகங்கா உட்பட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய மாவட்ட செயலாளர் RS Rajesh கூறியதாவது: சினிமாவில் சம்பாதித்த அனைத்தையும் வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கும் மக்களுக்காக செலவு செய்தவர் எம்ஜிஆர். அதேபோல் மக்களுக்கான ஆட்சியாகவும் உலகமே போற்றும் பல திட்டங்களை தமிழக மக்களுக்காகவும் கொண்டு வந்தவர் ஜெயலலிதா. தமிழகத்தில் தற்போது குடும்ப அரசும் மக்கள் விரோத அரசும் நடைபெற்று வருகிறது. இந்த அரசை தமிழக மக்கள் ஒவ்வொரு பாகத்திலும் உள்ள 1000 வாக்குகளில் 300 வாக்குகள் போலியான வாக்குகளாகவே உள்ளன. இதனை சரி செய்யும் பணியை நமது களப்பணியாளர்கள் மேற்கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்தார். மேலும் கூட்டத்தில் பேசிய
மக்கள் கிட்ட போய் சேர்க்க வேண்டியது அத்தனை பேரும் உண்மையை சொல்லணும். மக்கள் கிட்ட போய் சேர்க்க வேண்டியது சேர்க்கணும். நல்ல விஷயங்கள் எடுத்து சொல்லணும். அம்மாவுடைய ஆட்சி அக்மார்க் பதித்த ஆட்சி, முத்திரை பதித்த ஆட்சி. 2011 இருந்து 21 வரை தரமான ஆட்சி கொடுத்தது அதிமுக அரசு. 2016 டிசம்பர் அம்மா மறைவுக்கு பின்பு 4 ஆண்டு 2 மாத கால ஆட்சி. தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்பதை தாண்டி எடப்பாடியார். நீங்க அதான் நம்முடைய சகோதரர் சொன்ன மாதிரி எடப்பாடியார் ஆட்சி திருப்பி அமையணும். மக்களுடைய எதிர்பார்ப்பு. நிம்மதியா இருந்தோம். விலைவாசி உயர்வு இல்லை, எந்த ஒரு விலையேற்றமும் நடக்கல. 8,000 8,000 நம்முடைய சகோதரர் பாஞ்ச் சொன்னார். 8,000 8,000 ஒரு நாள் போன் பண்ணார். போன் பண்ணி எனக்கு இந்த மாதிரி அசஸ்மெண்ட் போட்டு 30,000 போட்டு வந்திருக்கு, உடனே கட்ட சொல்லி அவருடைய நிர்பந்தம். வட்டக்கழக செயலாளர் பவர்ஃபுல்லா வேலை செய்யறாரு அப்படின்னு திமுக காரனுக்கு பொறுக்க முடியல. அப்ப இந்த ஆட்சி இருக்கலாமா? அதுக்கு 30,000. ஒவ்வொரு மக்கள் மேலே வரி சுமை தலை மேல, விலைவாசி கடுமையான உயர்வு. அதிமுக ஆட்சியில் அதெல்லாம் உயர்த்தல. 10 வருஷம் எந்த வரியும் உயர்த்தல. மக்களுக்கு நல்ல தெரியும், புரிதல் உண்டு மக்களுக்கு. இவங்க என்ன சொன்னானுங்க? ஆட்சிக்கு வந்த உடனே டாஸ்மாக மூடுவோம் நானுங்க, நீட் தேர்வு ரத்து நானுங்க, நகைக்கடன் தள்ளுபடி நானுங்க, விவசாய கடன் தள்ளுபடி நானுங்க, அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை 1000 அப்படின்னு சொன்னாங்க. எத்தனை பேர் வாங்குறோம்? 1000 ரூபாய் எத்தனை பேர் வாங்குறோமா?
இங்க வந்திருக்கவங்க எத்தனை பேர் நம்முடைய வரி பணம் எடப்பாடி சொன்னார் 1500 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னார். நம்ம தேர்தல் வாக்குறுதியில் இருந்தது. வந்திருந்தா அனைத்து மகளிருக்கும் 1500 ரூபாய் கொடுத்துருப்போம். இவங்கள மாதிரி வந்து தகுதி பார்த்திருக்க மாட்டாங்க. சொந்த வீடு இருந்தா கிடையாது, 2 ஆண் பிள்ளை இருந்தா கிடையாது, கேஸ் இருந்தா கிடையாது, வண்டி இருந்தா கிடையாது, டூ வீலர் இருந்தா கிடையாது. அப்புறம் எதுக்கு இந்த ஆட்சி? எதுக்கு மக்கள் கிட்ட வந்து நாக்கில் அவங்கள வந்து அந்த படத்துல சொல்லுவான் பாருங்க, சதுரங்க வேட்டை படத்துல சொல்லுவான் பாருங்க, ஒருத்தரை ஏமாத்தணும்னா முதல்ல அவங்க ஆசையை தூண்டி இழுக்கணும். அதுதான் இந்த கர்ம முடிச்சவங்க பண்ணானுங்க. வேற என்ன அதென்ன பண்ணானுங்க? நம்மளை ஏமாத்தினானுங்கல்ல, நம்ம விடலாமா? 4 வருஷம் ஓடி போச்சு. 4 வருட 2 மாத கால ஆட்சியில இந்த விடியாத அரசு செய்த மிகப்பெரிய சாதனை என்னமா சொல்லலாம்? சாதனை என்ன சொல்லலாம்? சாதனை இருக்குமா? சாதனை இருக்கு, ஏன் இல்ல? உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சர் ஆக்கியதுதான் மிகப்பெரிய சாதனை. குடும்ப ஆட்சி தானே, மன்னர் ஆட்சி தானே. நம்ம குடும்ப ஆட்சி நடத்தல, தலைவர் நடத்தல, அம்மா நடத்தல, கடைக்கோடி தண்டன் தொண்டன் நம்முடைய எடப்பாடி அவர் கிளைக்கழக செயலாளர், இன்னைக்கு கழக பொதுச் செயலாளர், நாளைய முதலமைச்சர். அதுதான் மக்களுடைய எண்ணம், மக்களுடைய ஆட்சி. இவனுங்க வந்து குடும்பத்துடைய புடியில இருக்க புடியில அப்பா முதலமைச்சர், மகன் துணை முதலமைச்சர், அக்கா கனிமொழி எம்பி, மாமா தயாநிதி மாறன் எம்பி, குடும்ப ஆட்சி நடத்துறாங்கல்ல. சரி, இவங்க தான் குடும்ப ஆட்சி நடத்துறானுங்க. வந்த உடனே வந்து நம்மளுடைய அரசை எவ்வளவு தரக்குறைவா பொய்ய சொல்லி மக்கள் கிட்ட விமர்சனம் பண்ணுமோ அத்தனையும் பண்ணி ஆட்சிக்கு வந்துட்டானுங்க. வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணானுங்க? 3.5 லட்சம் கோடி, எத்தனை சைபர்னு போட்டுக்கோங்க. ஒரு கோடிக்கு வந்து 9 சைபர், ஒரு லட்சத்துக்கு 8 சைபர், 3.5 லட்சம் கோடி கடன். தன் பங்குக்கு 50,000 ரூபாய், அதாவது 50,000 கோடி குடும்பத்துக்கு வந்து இப்போ வந்து சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க. மக்களுக்கு தெரியல. நீங்க வந்திருக்கக்கூடிய பாக பொறுப்பாளர்கள், உறவுகள் அத்தனை பேரும் உண்மை நிலையை போய் சொல்லுங்க. நம்ம கூடியிருக்கிற விஷயம் இன்னைக்கு கூடியிருக்கிறது அர்ப்பணிப்போடு இந்த கிழக்கு பகுதியில் சீரும் சிறப்புமான இந்த நம்முடைய நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தை நம்முடைய பகுதி கழக செயலாளர் அவரோடு இணைந்த வட்டக்கழக செயலாளர் ஆட்சி வரணும், அம்மாவுடைய அரசு வரணும், எடப்பாடியார் தலைமையில அம்மாவுடைய அரசு அமையணும். அந்த நிம்மதியா இருக்க முடியும்.
வேற என்ன வேணும்? மக்கள் நிம்மதியா இருந்தாங்க இல்ல? 10 ஆண்டு காலம் நிம்மதியா இருந்தாங்கல்ல? வரி கிடையாது. வந்த உடனே நான் அந்த குடும்ப ஆட்சின்னு சொல்லிட்டு வந்தேன் பாத்தீங்களா? இவனுன்னா பரவாயில்ல, இவன் குடும்பம் சொல்லலாம். இங்க கலாநிதி வீராசாமி எம்பி, அவங்க அப்பா ஆற்காடு வீராசாமி குடும்பம், துரைமுருகன் பையன் வேலூர்ல குடும்பம் கொண்டே இருக்குது. சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கு. திருடனாய் பார்த்து திருந்தணும். திருந்தாய் விட்டால் கண்டிப்பாக திருட்டை ஒழிக்க முடியும். இதுக்கு காலம் இது. வந்திருக்கக்கூடிய நிலை 26 எடப்பாடியுடைய ஆளுமை, அது யாரும் மறுக்க முடியாது, மாற்ற முடியாது. மக்கள் தயாராகி விட்டார்கள். குடும்பத்தோட பதாகை கையில பிடிச்சிக்கிட்டான். ஷாக் அடிப்பது மின்சாரமா மின் கட்டணமானா அங்கேயும் ஃபெயில் ஆயிட்டான், ஜீரோ. நம்ம 3 தடவை மின் கட்டணம் உயர்த்திட்டாங்க. குழந்தை குடிக்கிற பால், நம்ம ஆவின் பால் ரேட் ஏற்றணும்னு ஆர்ப்பாட்டம் நடத்துனானுங்க எடப்பாடியார். பச்சை குழந்தைங்க வந்து பால் குடிக்கிறது வந்து பால்ல வந்து விலையேற்றம் இருக்கக்கூடாது. இவங்க வந்த உடனே 3 தடவை ஏற்றினா 4 தடவை ஏற்ற போறான். கரண்ட் பில் 4 தடவை ஏற்ற போறான். வரி உயர்வு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நம்ம வந்த உடனே 150 விழுக்காடு. ஒருத்தன் நம்ம சகோதரர் சொன்னார் பாருங்க, 8000 ரூபாய் வரி கட்டிட்டு இருந்தேன், 30,000 ஆக்கிட்டாங்க. அப்போ 30% வரி, 100% வரி ஏற்றிட்டான். அவருக்கு 20,000 30,000 ஏற்றிட்டாங்கன்னா அவர் 200% ஏற்றிருக்கான். திருப்பி இப்ப அக்டோபர் 1ஆம் தேதியில இருந்து 6% யார் தலைமையில வைப்பான்? நம்ம தலைமையில. வாடகைதாரர்கள், குடியிருப்பு குடிசை மாற்று வாரியம் அதிமுக ஆட்சியில 250 ரூபாய் வாடகையும் 750 ரூபாய் மெயின்டெனன்ஸ். மூர்த்தி கணேச ஸ்ட்ரீட்ல ஏகப்பட்ட வீடுகள் வந்து நம்ம இருக்கீங்களா? டிவியில பிரேக்கிங் நியூஸ் போட்டோம். மக்கள் நாடி மருத்துவ திட்டத்துக்கு வந்து ஐநால இருந்து விருது கொடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்களா நீங்க எல்லாம்? ஏன் தெரியுமா? வான்வழியில வந்து ஏர் ஷோ நடத்தும் போது 5 பேர் இறந்து போயிட்டாங்க கண்ணுக்கு தெரிஞ்சு. அதை மறைக்கிறதுக்கு இப்போ அந்த கேன்சர் ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் குத்தி போட்டாங்க. அந்த டாக்டர் காவேரி நர்சிங் ஹோம்ல வந்து இவங்களுடைய ஹாஸ்பிட்டல்ல சீஃபா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் யாரும் ஏமாளி இல்லை, மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். எடப்பாடியுடைய ஆளுமை 7.5% இடஒதுக்கீடில் அரசு பள்ளியில் பயின்ற மாணவர்களுக்கு ஏறத்தாழ ஆட்சி போனது பிறகு கூட 3000 மாணவர்கள் இன்னைக்கு மருத்துவ எங்க கிடைக்கும் அந்த பாக்கியம்லாம், எங்க கிடைக்கும் அந்த வரம்லாம்? மீண்டும் எடப்பாடியுடைய அரசு 2026 100% அமைவது உறுதி. வந்திருக்கும் அத்தனை உறவுகளும் களப்பணியில் தீவிரம் காட்ட வேண்டும்.
இந்த வாரம் நடைபெற்ற நம்முடைய கழகத்தின் சார்பில் சீரும் விளக்கம் கேட்டிருக்காங்க, ஏன் இந்த மாதிரி வச்சிருக்கீங்க? இந்த வாக்காளர் பட்டியலும் அதே மாதிரி தான் இருக்கு. அது ஒண்ணு மாற்று கருத்து அப்படியே தான் திருப்பி ஃபாலோ போய் வருது. அப்ப அதை கரெக்டா ஆக்டிவேட் பண்ணி எடுத்துட்டு போய் தேர்தல் ஆணையத்தில் வந்து சேர்த்து வரமுறைப்படுத்தி ஸ்பெஷல் ஆபீசர் போட்டு கண்டிப்பாக நம்ம சரி பண்ணணும். பண்ணாதான் ஓட்டுரிமை நம்மளுடையது. மக்கள் தயாரா இருக்காங்க ஓட்டு போடுறதுக்கு. ஏன்னா தேர்தல் நேரத்தில் பாத்தீங்கன்னா பூத் ஸ்லிப் இருக்கு, உள்ள போனோம்னு வச்சுக்கோங்க, வாக்காளர் பட்டியல் டெலிகேட் போட்டு வச்சிருக்கான். எத்தனையோ பேர் உள்ள போகும்போது போயிட்டு பூத் ஸ்லிப் வந்து உனப்பா ஓட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டாங்கப்பா. அதை நம்ம கூர்ந்து அந்த விஷயத்தெல்லாம் சரி பண்ணணும். இந்த ஆலோசனை கூட்டம் ஒவ்வொரு வந்திருக்கக்கூடிய பூத் உறவுகள் கிளை கழகம் அமைப்பதற்கு எடப்பாடி அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார்கள். அவர்களுக்கான மீட்டிங் தனித்தனியா நம்ம ஆர்கனைஸ் பண்ணி நடத்தி இருக்கோம். அந்த இடத்துல அந்த 9 பேருக்கான தலைவர், செயலர், பொருளாளர், இணை செயலாளர், துணை செயலாளர் நடத்துங்க.
தெரிவித்தார். மேலும் கூட்டத்தில் பேசிய அதிமுக அமைப்பு செயலாளர் பாலகங்கா கூறியதாவது: இந்த பெரம்பூர் தொகுதி திமுகவின் கோட்டை அல்ல, இங்கு பலமுறை அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. தற்போது துணை முதல்வராக பதவியேற்றிருக்கும் உதயநிதி கருணாநிதியின் புகழ் பாடுகிறார். நாங்கள் நேராக கேட்கிறோம், கருணாநிதி என்ன தொடர் வெற்றியாளரா? அவர் எத்தனை முறை தமிழகத்தில் தொடர் ஆட்சி அமைத்தார் என்பதை எடுத்துக் கூற முடியுமா என கேள்வி எழுப்பினார். தமிழகத்தில் நடைபெற்ற 10 தேர்தல்களில் 7 முறை வென்ற ஒரே கட்சி. தமிழகத்தில் தற்போது நடைபெறும் தேர்தல்கள் போட்டிக்கான தேர்தல்கள் அல்லாமல் வெற்றியை அபகரிக்கும் தேர்தலாகவே உள்ளது. நாம் பெற்ற வெற்றியை பறிக்கும் சூழ்நிலையே தற்போது தமிழகத்தில் நிலவி வருகிறது. வருகிற 2026 தேர்தலில் நாம் பெறும் வெற்றியை புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவியின் சமாதியில் காணிக்கையாக செலுத்த வேண்டும். அதற்கு தொண்டர்கள் ஒவ்வொருவரும் முறையாக பணியாற்றி நமது வெற்றியை உறுதி செய்ய வேண்டும் என அவர் தெரிவித்தார்.
நான் அறிவேன், நான் பழகியிருக்கிறேன், அனுபவத்தை பெற்றிருக்கிறேன். அன்பிற்குரியவர்களே, இந்த கூட்டம் ஆலோசனை கூட்டம். பொதுவாகவே ஒரு சட்டமன்ற தேர்தல் வரும்போது ஒரு ஒரு வருஷத்திற்கு முன்பு அந்த முஸ்லீம் அதாவது வேலைகள் எல்லாம் தேர்தலாக நடத்துவார். ஆனால் இந்த தடவை பார்த்தால் ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாலே தேர்தல் பணிகள் ஆரம்பித்திருக்கின்றன. காரணம் என்னவென்றால், நாம் ஆரம்பிக்கவில்லை, திமுக ஆரம்பித்தான். எதற்கு ஆரம்பித்தான் என்றால், அவனுக்கு ஒரு பயம், அச்சம் மனதில் வந்திருக்கிறது. ஆதலால் அவன் 10 கட்சி கூட்டணி அமைத்து பெவிக்கால் போட்டு ஒட்டினதை போல அந்த கூட்டணி வைத்து அதை விடாமல் அந்த இருந்தால்தான் அவருடைய அரசியல் வெல்லும் என்கிற நிலைமை இருக்கிறது என்பது உணர்ந்து அவன் இருக்கிறான். நாம் அப்படி அல்ல, நாம் அப்படி அல்ல. புரட்சி தலைவரின் வழி வந்தவர்கள்.
அம்மாவுடைய வழி வந்தவர்கள். புரட்சி தலைவர் 3 தடவை தொடர்ந்து ஜெயித்தார். தமிழ்நாட்டில் 3 தடவை தொடர்ந்து ஜெயித்த தலைவர் யாருமே இல்லை. இந்த கருணாநிதிக்கு சிலைகள் கண்ட இடத்துல வச்சு திரிகிறாங்க. அவங்களுக்கு கேட்டனா உதயநிதி ஸ்டாலின் சொல்றான் என்னன்னா, அவருக்கு சிலை வைக்காம யார் அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஏதோ ஒரு பாஷையை சொல்லி திட்டுகிறார். நான் கேட்கிறேன், கருணாநிதி என்ன தொடர்ந்து ஜெயிச்சுட்டே வந்தாரா? சரி, 3 தடவை ஜெயித்தவர் புரட்சி தலைவர். ஒரு தடவைக்கு அப்புறம் ஒரு தடவை ஜெயிச்சிருக்கிறார் கருணாநிதி. சொல்லுங்க. 71 ஆட்சி வந்தார், எலெக்ஷன் வச்சு வந்தார், தலைவரெல்லாம் இருந்து தான் வந்தாங்க. ஆனால் 77 காணும், 80ல காணும், 84ல காணும். அப்புறம் எப்படி நீ பெரிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் பெரிய தலைவர், இந்த தமிழ்நாட்டுக்கு பெரிய தலைவர்? சரி, அம்மா அவர்கள் வந்தார்கள். 96 ஆட்சியை பிடித்தாய், 2001 எதிர்கட்சிக்கு வந்தாய், 2006 பிடித்தாய், 2011 வந்து 10 வருடம் தொடர்ந்து ஆட்சியை நடத்த தலைவர் புரட்சி தலைவர். இதற்கு எதற்காக சொல்கிறேன் என்றால், நம்முடைய இயக்கத்தை சில ஊடகங்கள், சில பத்திரிகைகள் அவர்கள் போட்டி போட்டுக் கொண்டு கருணாநிதிக்கு பிள்ளைக்கு ஆதரவாக இன்றைக்கு பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். இந்த அனைத்து இந்திய அதிமுகவின் வீரத்தை மிக குறைவாக மதிப்பிடுகிறார்கள். ஆனால் அனைத்து இந்திய அதிமுக 53 ஆண்டு காலம்தான் நம்முடைய வயது. திமுகவினுடைய வயது 75, காங்கிரசுடைய வயது 139. ஆனால் 53 ஆண்டு காலத்தில் 17 தடவை நடந்திருக்கிறது சட்டமன்ற தேர்தல். 1952 2021 வரையில் 17 தடவை சட்டமன்ற பொதுத் தேர்தல்கள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது. அதில் அனைத்து இந்திய அண்ணா திமுக 72ஆம் ஆண்டில் துவங்கியதால் மொத்தம் 10 தேர்தல்களில் தான் நாம் சந்தித்திருக்கிறோம் அந்த 17 தேர்தலில். ஆனால் அந்த 10 தேர்தல்களில் 7 தடவை வென்ற கட்சி, அற்புதமான இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திமுக. இதை மறந்து பேசுகிறார்கள். எங்க 75 வயது, எங்க எத்தனை வருடமான திமுக இப்போ 22வது 23வது ஆண்டு ஆளுகிறார்கள். நாம் 32 ஆண்டுகளாக ஆண்டு இருக்கிறோம். எந்த கட்சி? புதிய கட்சி, மக்கள் கட்சி. ஆகவே இதையெல்லாம் நாம் இதை மனதில் வைத்து நம் இயக்கத்தை புரட்சி தலைவர் ஆரம்பித்த இயக்கம், புரட்சி தலைவரை ஆரம்பித்தால்தான் இப்போதெல்லாம் ஆரம்பிப்பது போல நாளை தினம் கட்சியை ஆரம்பிப்பேன், நாளை கொடியை அறிவிப்பேன் என்று சொல்லி ஆரம்பிக்கவில்லை. மக்களாக பார்த்து, மன்றத்தினர்களாக பார்த்து அவரை போய் கெஞ்சி கூத்தாடி கட்சி ஆரம்பியுங்கள், கருணாநிதியை விரட்டுவோம் என்று சொல்லி மக்களால் அமைக்கப்பட்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திமுக. அப்பேற்பட்ட இயக்கம் இன்றைக்கு இரு பெரும் தலைவர்கள் இல்லாததால் எடப்பாடி அவர்கள் அந்த பளுவை தாங்கி, அந்த பாரத்தை தாங்கி அந்த கழகத்தை நடத்தி வருகிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முற்றிலும் தொண்டர்களால் ஆன இயக்கம், வாரிசு இல்லாத இயக்கம் தமிழ்நாட்டில் அனைத்து இந்திய அண்ணா திமுக தான். அநியாயத்துக்கு இந்த நாட்டில் ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்குது. அநியாயத்துக்கு. அப்பதான் ஒரு வருடம் 9 மாதத்துக்கு முன் அமைச்சராக போட்டு உடனே துணை முதல்வர் தமிழ்நாட்டிலே இல்லை, இந்தியாவிலே எங்கும் நடக்காத ஒரு கேவலமான அசிங்கமான வெளி மாநிலங்களெல்லாம் கேவலமாக பேசுகிற ஆட்சி திமுக ஆட்சி. அந்த ஆட்சியை ஒழிக்கக்கூடிய வலு, ஒழிக்கக்கூடிய பலம், ஒழிக்கக்கூடிய திறமை அனைத்து இந்திய அண்ணா திமுக தான் உண்டு, எடப்பாடி அவர்களுக்கு தான் உண்டு. ஆக இதெல்லாம் சூழ்நிலை. அன்பு சகோதரர் ராஜேஷ் அவர்கள் மின்சார கட்டணத்தை, சொத்து வரியை, மற்ற பால் விலை உயர்வு, எவ்வளவு உயர்வு, ஓய்வூதியம் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வருவேன் என்று தேர்தலில் சொன்னார், அதையும் கொண்டு வரவில்லை. அல்லது ஓய்வு ஊதியம் பெற்றவுடன் அவர்களுக்கு ஓய்வூதிய தொகையாவது பணப்பலன்கள் கொடுத்தார்கள், அதையும் பாக்கி வைத்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. அப்படிப்பட்ட நிலை இன்றைக்கு நடக்கிற ஆட்சி. அதெல்லாம் இருக்கிறது. மக்களிடம் ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர், அரசு எதிர்ப்பு உணர்வு மக்களிடம் மிகுந்த அளவில் இருக்கிறது. குறிப்பாக கட்சியினால் வெளிப்படையாக தெரிந்தாலும் கூட வெளியிலே இருக்கின்ற பொதுமக்கள், நடுநிலைமையாளர்கள் எல்லாம் இன்றைக்கு இவன் ஆட்சி எப்பொழுது தொலையுமோ என்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது நிதர்சனமான உண்மை. இது தமிழ்நாடு பூரா கிராமங்கள் பூரா இருக்கிற உண்மை. ஆனால் இப்போதெல்லாம் தேர்தலில் அந்த ஒரு 20 வருடத்திற்கு முன்பெல்லாம் நாம் வீடு வீடாக கேன்வாஸ் பண்ணுவோம், நோட்டீஸ் கொடுப்போம், எலெக்ஷன் போவோம், ஏஜென்ட் போவோம், இருப்போம். அது சாதாரணமாக இருக்குது. இப்போதான் அப்படி இல்லை, வெற்றியை பறிக்கிற போகிறது. நாம் ஜெயிச்சா நம்ம இருந்து வெற்றியை அவன் கொள்ளையடிக்கிறான் அப்படின்னு நினைக்கிற மாதிரி அரசியல் இப்போது நடந்து வருகிறது. ஆகவே அதற்கான இதற்கும் நாம் தயாராக. அதற்கு ஒரு மூல காரணம் ஐடி தொழில்நுட்பம் இன்றைக்கு வளர்ந்திருக்கிற காரணத்தால் மெய்யை பொய்யாக்குவது, பொய்யை மெய்யாக்குவது என்ற நிலைமை இருக்கிறது. அந்த இலக்கத்தை நாம் அழித்துவிட்டு நாம் முன்னேறி செல்ல வேண்டும். அதற்கான வழிவகையெல்லாம் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நீங்களும் மாற்றிருக்கிறீர்கள். நானும் பேப்பரை பார்த்துக் கொண்டே வருகிறேன். பூத்து கமிட்டி ஆலோசனை கூட்டமெல்லாம் போட்டு வருகிறீர்கள். அதெல்லாம் சொல்கிறார்கள். இதையெல்லாம் முறையாக செய்து செய்து நாம் தேர்தலில் போனால் நிச்சயம் அனைத்து இந்திய அண்ணா திமுக வரும் என்பது நிச்சயம்.
14 தொகுதிகள் சட்டமன்ற தொகுதியில் 2011ஆம் ஆண்டு 14 தொகுதிகள் ஜெயித்தன. இந்த தடவை 16 தொகுதிகள் ஜெயிக்கக்கூடிய நிலைமைக்கு நாம் வர வேண்டும். நம் கட்சியில் இன்றைக்கு தொண்டர்களெல்லாம் குலுங்கியிருக்கிறார்கள். நம் கட்சியை கேவலமாக இந்த உதய ஒன்றுக்கும் ஆகாத பையன் நேற்று பேசின பேச்செல்லாம் கண்டால் எதிர்க்க பார்த்தா ரெண்டு அறை விடலாமான்னு தெரியும். அவ்வளவு மோசமாக தான் இருக்கு. ஆக இவருக்கு இந்த மாதிரி தன்மையெல்லாம் தேவையா நமக்கு? இன்னைக்கு மக்கள் தயாராக இருக்கிறார். ஆகவே நம் கட்சி கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்று சொல்வார்கள், அதை இவர் சொன்னதைப் போல இவர் ஃபாலோ செய்ய வேண்டும். இந்த ஏஜென்ட்டுகள் அதை கொஞ்சம் பார்த்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஏஜென்ட்டை போடுகிறீர்கள், இவரிடம் பட்டியலை கொடுக்கிறேன். பிஎல்ஏ பூத் லெவல் ஏஜென்ட். அந்த பூத் லெவல் ஏஜென்ட்டை போட்டு கொடுக்கிறீர்கள் என்றால் அவரோடு போட்டோவோடு கொடுத்து நீங்கள் யாரை குறிப்பிட்டு கொடுத்திருக்கிறீர்களோ இவர் அதை தேர்தல் அதிகாரியிடம் கொடுத்திருக்கிறார். அதே ஆள் தான் பூத் ஏஜென்ட்டாக செல்ல வேண்டும். அவர்கள் குழுவினோடு தான் நீங்கள் இந்த பாகத்தை எல்லாம் வீடு வீடாக சென்று பரிசோதித்து பார்த்துக் கொள்ள வேண்டும். ஆக அந்த நிலைமை வர வேண்டும். ஏனென்றால் எங்கே நான் சொல்ல முடியாது, சில இடத்துல எல்லாம் செல்றான், கொடுக்கிறது நமக்கு ஒன்று. ஆகவே இந்த வெற்றியை நாம் புரட்சி தலைவர் அவர்கள் நினைவிடத்திலும் புரட்சி தலைவி அம்மா இந்த கட்சிக்காகவே உயிரை விட்ட அந்த இதய தெய்வம், இங்க இருக்கிற சாதாரண ஆட்கள் எல்லாம் பதவி கொடுத்த தெய்வம் அந்த அம்மா அவர்கள் நினைவிடத்திலே இந்த வெற்றி மாலையை நாம் வைக்க வேண்டும் என்று இதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் நீங்கள் செய்யுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொண்டு.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க.